ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கு மார்கழியினுடைய இருபத்தி ஓராவது நாள். இந்த இருபத்தி ஓராவது நாள்ல இன்னையில இருந்து தொடர்ந்து வரக்கூடிய பத்து நாட்களும் நாம பார்க்க போறது மாணிக்க வாசக சுவாமிகள் நமக்கு அருளி செய்திருக்கக்கூடிய திருப்பள்ளி எழுச்சி பாடல்களை.
போற்றி என் வாழ்முதலாகிய பொருளே புலர்ந்தது பூங்கழற்கு இணை துணை மலர் கொண்டு ஏற்றி நின் திருமுகத்து எமக்கருள் மலரும் எழில் நகை கொண்டு நின் திருவடி தொழுகோம். சேற்றிதழ் கமலங்கள் மலரும் தன் வயல் சூழ் திருப்பெரும் துறை உறை சிவபெருமானே, ஏற்றுயர் கொடி உடையாய் எனையுடையாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.
இந்த பாடல்களினுடைய வரிக்கு வரி உண்டான விளக்கத்தை ஏற்கனவே சென்ற ஆண்டு பதிவுகளில் கொடுத்திருக்கிறேன். அதனுடைய லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் தந்திருக்கிறேன். தேவைப்படுற மெய்யன்பர்கள் அதை போய் பார்த்து அதையும் கேட்டு பலனடையலாம். இந்த திருப்பள்ளி எழுச்சியை மாணிக்க வாசக சுவாமிகள் துவங்குகிற போதே போற்றி தான் ஆரம்பிக்கின்றார். போற்றி என் வாழ் முதலாகிய பொருளே அப்படின்னு ஆரம்பிக்கின்றார். இறைவன் வாழ் முதல் ஆகிய பொருளே அப்படின்னா எல்லாவற்றுக்கும் முதற் பொருளாக நடுநாயகமாக இருந்து அருள் புரியக்கூடிய அந்த தெய்வமாகிய உன்னை நான் போற்றி வழிபடுகிறேன் அப்படின்னு சொல்றார். இறைவன் நமக்கு இன்பத்தை தரக்கூடியவர், அதுல எந்த விதமான மாற்றமும் கிடையாது. நாம இந்த இன்பம் துன்பம் அப்படிங்கிற ரெண்டு விஷயத்த எப்படி பார்க்க போறோம் இன்னைக்கு, அதை பத்தி தான் நான் உங்களோட பகிர்ந்து கொள்ள இருக்கேன். பொதுவா நீங்க பாத்தீங்க அப்படின்னா இன்பம்னு சில விஷயங்களை சொல்றோம், துன்பம் அப்படின்னு சில விஷயங்களை சொல்றோம். நியாயமாகவே அவை நிரந்தரமான இன்பம் உடையதா அல்லது நிரந்தரமான துன்பம் உடையதா அப்படின்னு கொஞ்சம் நாம சிந்தனைக்கு ஆட்படுத்தி பார்க்கணும். ஏன் இந்த சிந்தனை நமக்கு தேவை அப்படின்னா, இன்பம் அல்லாதவற்றையெல்லாம் இன்பம் என்று நாம் நினைத்து மயங்கக்கூடாது. உண்மையிலேயே பேரின்பத்தை தரக்கூடிய இறைவனைத்தான் போற்ற வேண்டுமே தவிர பிற பொருட்களை போற்றுதல் கூடாது அப்படிங்கிறத நாம இங்க கொஞ்சம் தெளிவா புரிஞ்சுக்கணும். இறைவன் பேரின்பத்திற்கு உரியவர். இதை நம்ம நிறைய இடங்கள்ல தொடர்ந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். அப்ப நாம நினைக்கிற இன்பங்கள்லாம் இன்பம் அப்படிங்கிறதுக்கும் துன்ப நீக்கம் அப்படிங்கிறதுக்கும் நிறைய பேருக்கு வேறுபாடே தெரியறது கிடையாது. இப்ப உதாரணத்துக்கு ஒருத்தர் நல்ல வெயில்ல நடந்து போறாருங்க. சரியான வெயில், சித்திரை மாசத்து வெயில், பன்னெண்டு மணி அப்படி வச்சுக்குவோமே, எப்படி இருக்கும்? இப்ப மார்கழியில நல்ல குளிரா இருக்கிறதுனால நமக்கு அந்த வெயில் தெரியல, இன்னும் கொஞ்ச நாள்ல வந்துரும். நல்ல சித்திரை வெயில், அக்னி நட்சத்திரத்துல ஒருத்தர் நடந்து போறார். எவ்வளவு கொடுமையா இருக்கும் அந்த வெயில், யோசிச்சு பாருங்க. அப்படியே அவர் என்ன பண்றாரு, வீட்டுக்கு வந்த உடனே முகம் கை கால்லாம் கழுவிட்டு ஒரு குளிர்ந்த அறையில, ஏசி போட்டிருக்கிற ஒரு குளிர்ந்த அறையில போய் உட்கார்றார். உட்கார்ந்த உடனே அவர் என்ன சொல்வார், அப்பா இப்பதான் எனக்கு நிம்மதியா இருக்கு, அப்படியே இன்பமா இருக்கு, மகிழ்ச்சியா இருக்கு அப்படின்னு அவர் சொல்றார். இப்போ அவர் இன்பமா நினைக்கிறது என்ன? ஏசி ரூமை. ஏசி அவருக்கு இன்பம், அந்த குளிர்ந்த இடம் அவருக்கு இன்பம் அப்படின்னு நினைக்கிறார். அதே மாதிரி ரொம்ப தாகத்தோட ஒருத்தர் வர்றார். பயங்கரமான தாகம், அடக்க முடியாத அந்த தாகத்துக்கு நல்ல குளிர்ந்த நீர் கிடைக்குது, இல்லைன்னா நல்ல மோர் கிடைக்குது, இல்லைன்னா ஏதாவது ஒரு பழரசம், ஏதோ ஒரு ஜூஸ் கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அவர் அதை குடிச்ச உடனே என்ன சொல்றாரு? அப்பா இப்பதான் என் வயிறு குளு குளுன்னு ஆச்சுங்க, அப்படியே என் மனசெல்லாம் இன்பமா நிம்மதியா இருக்குது அப்படின்னு நம்ம சொல்றோம். பல முறை நம்ம இதையெல்லாம் சொல்லி இருக்கிறோம், நாமளும் இதை அனுபவிச்சிருக்கிறோம் இல்லையா? இப்போ இன்பம் என்று நாம் எதை தெரிவிக்கின்றோம்? இந்த செயல்களை எல்லாம் இன்பச் செயல்கள் அப்படின்னு சொல்றோம். நல்ல குளிர்ந்த அறையில இருக்கிறது இன்பம் அப்படின்னா, குளு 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 குளுன்னு பனி பெய்யக்கூடிய இடத்துல இருக்கிறாங்களே அவங்கெல்லாம் அது இன்பமா அப்படின்னு கேட்டு பாருங்க. அவங்களுக்கெல்லாம் அது இன்பமா அப்படின்னு கேட்டு பாருங்க. அதை யாரும் இன்பம்னே சொல்ல மாட்டாங்க. அந்த மாதிரி நாடுகள்ல வாழக்கூடியவர்கள் சொல்லுவாங்க, ரொம்ப கஷ்டங்க, இதனால பல நோய்கள் வருது, சூரிய வெப்பம் படாம இந்த உடம்புல ஏற்படக்கூடிய நோய்கள்ல இருந்து எங்களை காப்பாத்திக்கிறதுக்காக பல மருந்துகள் நாங்க எடுக்கிறோம், அதனால ஏற்படுற பிரச்சனைகளையும் நாங்க அனுபவிக்கிறோம், நல்ல வெயில் இருக்கணும், அதனாலதான் வருடத்திற்கு சில மாதங்கள் வெயில் இருக்கிற நாடுகளா தேடி வந்து அவங்க என்ன பண்ணிட்டு போறாங்க, அந்த வெயிலை தன்னுடைய உடம்புக்கு கொடுத்துட்டு போறாங்க. அப்போ வெயில்ல காயிற ஒருத்தருக்கு குளிருக்கு வந்தா இன்பமா இருக்கு, குளிர்ந்த நாடுகள்ல வாழக்கூடியவர்களுக்கு வெயிலுக்கு வந்தா இன்பமா இருக்கு. இப்ப எதுல இன்பம் இருக்கு தெரியலையே. குளிர்ச்சியில இன்பம் இருக்குதுன்னு நம்ம நினைக்கிறோம், ஆனா சூட்ல தான் இன்பம் இருக்குன்னு அவங்க நினைக்கிறாங்க. அப்போ எது இன்பம்? அப்ப இதெல்லாம் இன்பம் இல்ல. இதெல்லாம் இன்பமா? இல்ல. அப்ப இது என்ன? இதற்கு பேர் துன்ப நீக்கம் அப்படின்னு பேர். நம்மள நிறைய பேரு இந்த துன்ப நீக்கத்தையே என்னன்னு நினைச்சுக்கிறோம், இன்பம்னு நினைச்சுக்கிறோம். ஒரு பிரச்சனை வருது, ஒரு துன்பம் வருது அப்படின்னா அது போயிடுச்சு அப்படின்னா உடனே நாம என்ன பண்றோம், அந்த எதை அதை சரி செய்ததோ அப்பொருளை இன்பமாக நாம் நினைத்து விடுகிறோம். அது அல்ல. இதை நாம தெளிவா புரிஞ்சுக்கணும். இன்பம் என்றால் அது இன்பமாகவே இருக்கும், அது வரும்போதும் இன்பமாக இருக்கும், நமக்கு செயல்கள் நடைபெறும் போதும் இன்பமாகவே இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு கரும்பில் இனிப்பு வந்தது அப்படின்னு சொல்ல முடியுமா? நம்ம அப்படி அந்த வார்த்தையை பயன்படுத்துறதே கிடையாதே. கரும்பு இனிப்பாதான் இருக்கும், இனிச்சாதான் அதுக்கு பேர் கரும்பு. கல்கண்டில் இனிப்பு சுவை வந்தது அப்படின்னா அது எப்படி தவறோ? அது தயாரிக்கும் போதே இனிப்பாதானே தயாரிக்கப்படுகிறது, அதுல அந்த இனிப்புங்கிறது வர்ற பொருள் இல்லையே. அது போலத்தான் இன்பம் என்பதும்.
இன்பத்துக்கு நாம வேறு விதமா அர்த்தம் பண்ணிட்டு இருக்கிறோம். ஓஹோ, இதெல்லாம் உலகத்தின் இன்பம், இவையெல்லாம் உலகத்தின் இன்பம் அப்படின்னு. வீடு இன்பமானது, மனைவி மக்கள் இன்பமானவர்கள், பொருட்கள் உலக பொருட்கள், கார் இன்பமானது, இல்லைன்னா நம்ம பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் இன்பமானதுன்னு எல்லாத்தையும் இன்பம் இன்பம்னு நினைக்கிறோம். கிடையாது. உலகின் பேரின்பமானது இறைவன் மட்டுமே. இறைவனை பற்றி பாடுவது இன்பம், இறைவனை பற்றி பேசுவது இன்பம். எங்க வேணா பேசலாம். குளிர்ல உட்காந்து பேசலாம், வெயில்ல உட்காந்து பேசலாம், ராத்திரி பேசலாம், பகல்ல பேசலாம், இரவுல நினைக்கலாம், பகல்ல கடவுளை நினைக்கலாம். எப்போ எந்த இடத்தில் வேண்டுமானாலும் இறைவனை பற்றிய எல்லாமே இன்பமா தான் இருக்கும். அபிஷேகம் பண்ணணுமா, அதுவும் இன்பம். மலர்கள் சாத்தி அலங்காரம் பண்ணணுமா, அதுவும் இன்பம். அவரை காண்பதே ஒரு பேரின்பம். அப்படி இறைவனை கண்டு ரசித்து வணங்கி அனுபவித்து அந்த இறைவனுடைய பெரும் கருணையை பெற வேண்டும்ங்கிறதுனாலதான் இவர் என்ன சொல்றார், போற்றி என் வாழ்முதலாகிய பொருளே, இறைவன் எல்லாவற்றிற்கும் தனிப்பெரும் தெய்வமாக விளங்குகிறாயே சிவபெருமானே, உன்னை நான் உள்ளன்போடு போற்றுகின்றேன். இப்படி சொல்லிக்கொண்டே வருகிறவர் பொழுது புலர்ந்து விட்டது, மலர்ந்த முகத்தோடு உன்னுடைய திருவடியை வணங்குவதற்கு நாங்கள் எல்லோரும் வந்திருக்கிறோம் பெருமாளே. சேற்றிதழ் கமலங்கள், அங்க இருக்கக்கூடிய அந்த திருப்பெரும் துறை எப்படி இருக்கு அப்படிங்கிறத நமக்கு வர்ணனைப்படுத்தி காட்டுகிறார். சேறுகள் நிறைந்து இருக்கக்கூடிய ஒரு அழகான வயல்ல தாமரை மலர்கள் அப்படி பூத்து கிடக்கின்றதாமா. அப்படி அற்புதமான நீர் தடாகங்கள் நிறைந்திருக்கக்கூடிய திருப்பெரும் துறையுறை சிவனே, சிவபெருமானே, நாங்கள் எல்லோரும் உன்னை வழிபட வந்திருக்கிறோம், உன்னை துயில் எழுப்ப வந்திருக்கிறோம், நீ துயில் எழுந்த அருள் புரிவாய் அப்படின்னு தான் பாடல். ஆனா துயில் எழ வேண்டியது யாரு? நம்ம தான். மாயத்துயிலில் இருந்து எழுந்து வந்து இறைவனது திருவடி நலனை பெற வேண்டும் அப்படின்னு நம்மை மகிழ்ச்சியோடு அழைக்கின்றார் முதல் பாடலிலேயே. அதனால இனிமே எல்லாத்தையும் இன்பம் இன்பம் இன்பம்னு நினைச்சுக்கிட்டு ஏமாந்து போகாம பேரின்பமாய் பெரும் கருணையாய் என்றைக்கும் தனிப்பெரும் தெய்வமாய் விளங்கக்கூடிய சிவபெருமானுடைய பாதார விந்தங்களே இன்பமானது, அவர் திருவடி நலனே மிக மிக உயர்ந்தது அப்படிங்கிறத நம்ம மனதில் கொண்டு நம்முடைய அன்பையும் நம்முடைய வாழ்த்துதலையும் நம்முடைய வணக்கத்தையும் இறைவனுடைய திருவடிக்கு நாம செலுத்தணும்.
ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும் பசுக்கள் ஆற்றப் படைத்தான் மகனே அறிவுராய் ஊற்றமுடையாய் பெரியாய் உலகினில் தோற்றமாய் நின்ற சுடரே துயிலெழாய். மாற்றார் உனக்கு வலி தொலைந்து உன் வாசற்கண் ஆற்றாது வந்து உன் அடிபணியும் மாப்போலே போற்றியாம் வந்தோம் புகழ்ந்தேலோர் எம்பாவாய்.
இந்த பாடலினுடைய வரிக்கு வரி உண்டான விளக்கத்தை சென்ற ஆண்டு பதிவிலேயே அடியேன் கொடுத்திருக்கிறேன். அதோட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்கு. தேவைப்படக்கூடிய மெய்யன்பர்கள் அதை போய் பார்த்து முழு விளக்கத்தையும் தெரிந்து மகிழலாம். இன்றைய பாடலை நாச்சியார் ஆரம்பிக்கிற போது அழகாக ஆரம்பிக்கிறார். ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப அப்படின்னு. அங்க இருக்கக்கூடிய அந்த பசுக்களினுடைய வளமையை பற்றியும் அந்த நாட்டினுடைய சிறப்பை பற்றியும் சொல்லிக்கொண்டே வருகிறார். அதோடு மட்டும் இல்லைங்க, அங்கே இருக்கக்கூடிய கண்ணனுடைய பெருமையை பற்றியும் நமக்கு இந்த பாடல்ல பேசுகிறார். யாராவது தஞ்சம் என்று உன்னுடைய திருவடியை வந்து விட்டார்களே ஆனால் சரணடைந்து விட்ட அந்த அடியார்களுக்காக எந்த விதமான செயல்களையும் செய்து உன்னை தஞ்சம் என்ற அடியார்களை காக்கக்கூடிய பெருமானே அப்படின்னு நமக்கு சொல்றார். ஆற்றாது, அதாவது இனிமேல் வேறு வழி இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஆற்றோனா அப்படிங்கிற வார்த்தையை நாம பயன்படுத்துறது உண்டு இல்லையா? அந்த அழகான வார்த்தையை தான் இங்க நாச்சியாரும் நமக்கு பயன்படுத்தி காட்டியிருக்கிறார். ஆற்றாது வந்து உன் அடிப்பணியும் ஆ போலே அப்படின்னு சொல்லியிருக்கிறார். உன்னுடைய திருவடியை சரணாகதி அடைந்து விட்டவர்களுக்கு நீ எல்லா விதமான நலன்களையும் தரக்கூடிய தெய்வமாக விளங்குகிறாய். அதுபோலவே நாங்களும் உன் திருவடியை வந்து சரணாகதி அடைந்து விட்டோம். இறைவனை சரணாகதி அடைதல் அப்படிங்கிறது ஒரு உயர்ந்த தத்துவம். இந்த தத்துவங்களிலெல்லாம் மிகப்பெரியது சரணாகதி. எனக்கு எதுவும் சொல்ல தெரியாது, எனக்கு எதுவும் பூஜை பண்ண தெரியாது, எனக்கு எந்த வழிபாடும் தெரியாது, நான் உன்னை முழுமையாக சரணாகதி அடைந்து விட்டேன், என்னை ஏற்றுக்கொள்ளணும் அப்படின்னு கடைசியில ஆன்மாக்கள் அனைத்தும் செய்ய வேண்டிய நிலை அதுதான். இறைவனை சரணாகதி அடைதல். நானாக செய்து கொள்வேன், நானாக வைத்துக் கொள்வேன், நானே இதை நடத்தி கொள்வேன் அப்படிங்கிற ஆணவம் இருக்கிற வரைக்கும் எதுவுமே நடக்காது. இதை பத்தி சொல்லும்போது திரௌபதியினுடைய மான சம்ரக்ஷணத்தை பத்தி நாம சிந்தனை பண்ணலாம். ஏன்னா இந்த முழு சரணாகதி என்பதற்கு இதைவிட ஒரு நல்ல உதாரணம் கிடைக்காது. பல வரலாறுகள் இருந்தாலும் கிருஷ்ண பரமாத்மாவினுடைய அந்த காருண்யத்தை தெரிந்து கொள்வதற்கான ஒரு நிகழ்வு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது இந்த திரௌபதை மான சம்ரக்ஷணம் அப்படின்னே சொல்லலாம். இந்த உலக மக்கள் எல்லோரும் ஒரு விஷயத்தை தெரிஞ்சு வச்சிருக்கிறோம். மகாபாரதம் அப்படிங்கிற அந்த அற்புதமான நூல் எதை நமக்கு எடுத்துரைக்கிறது அப்படின்னா, எல்லாருக்குமே தெரியும், ஏதோ அண்ணன் தம்பிங்க எல்லாம் சண்டை போட்டுக்கிட்டாங்க, அதனால வந்த பிரச்சனை அப்படின்னு. இப்போ நாம ஒரு வரியில கூட பாரதம் சொல்லிடலாம். ஆனா பாரதத்தினுடைய நுட்பொருளை நாம் அறிந்து கொள்வதற்கு பல ஆண்டுகள் நமக்கு தேவைப்படும். அவ்வளவு விஷயங்கள் பாரதத்திற்குள்ளே பொதிந்து கிடக்கின்றதுன்னு தான் சொல்லணும். இந்த பாரதத்தினுடைய மிக முக்கியமான பகுதி பாஞ்சாலி என்று சொல்லப்படக்கூடிய திரௌபதியினுடைய மான சம்ரக்ஷணம்.
எல்லாவற்றையும் பகடையாக வைத்து ஆடக்கூடியது சூது. சூதுல போய் உட்கார்ந்துட்டா புத்தி வேலை செய்யாது. அதனால்தான் சூதும் வாதும் வேதனை தரும் அப்படின்னு நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. என்ன பண்றது? விதி மிகவும் வலியது, விதியை விட வலியது எதுவுமே கிடையாது அப்படின்னு பல வரலாறுகள்ல நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். அந்த விதி பயனாலே தான் பாண்டவர்கள் சூதாட்டத்திற்கும் செல்லுகிறார்கள். சென்றவர்கள் அங்கு போய் சூது ஆடுவதற்காக அமர்ந்த போது துரியோதனன் சொன்னார், அண்ணா, பந்தய பொருளை நான் வைக்கிறேன், பகடையை நமது மாமா சகுனி உருட்டுவார் அப்படின்னு அங்கிருந்தே ஆரம்பிக்கின்றார். ஆனா தருமர் என்ன பண்ணாரு? நானே பந்தய பொருளும் வைக்கிறேன், நானே பகடையும் உருட்டுகிறேன் அப்படின்னு உட்கார்ந்தார். எவ்வளவோ நன்மை சொல்லி பார்த்தார் தருமர், எதுவுமே துரியோதனன் காதுல ஏறுற மாதிரியே தெரியல. ஏன்னா கெட்டவனுக்கு நல்லது காதில் கேட்காது. அவர் என்ன நல்லது சொல்லி என்ன பிரயோஜனம்? அப்போ தர்மருக்கு என்ன நினைப்பு? எங்க நாம சூதாடாம இருந்து அதனால அவன் கோவப்பட்டு அதனால நம்ம மேல சண்டைக்கு வந்தானா இது எதுக்கு வம்பு, அதனால சண்டை வர வேண்டாம் அப்படின்னு நினைச்சு சூதாட உட்கார்ந்தார் பாவம். அதனாலேயே சண்டை ஏற்பட்டது. சூதாட உட்கார்ந்தா ஒவ்வொரு பொருளாக வைத்து கொண்டே இருக்கிறார்கள். சகுனியினுடைய மந்திர பலத்தினாலே எல்லாமே அவர்களுக்கு சாதகமாக சென்று கொண்டே இருக்கிறது. எவ்வளவோ முயற்சி பண்ணி ஆடியும் ஒன்றும் தர்மர் பக்கம் வெற்றிக்கு வழியே கிடையாது. கையில் உள்ள பொருளெல்லாம் வைத்து தொலைத்தார். நாட்டில் இருக்கிற பொருளெல்லாம் வைக்க ஆரம்பிக்கின்றார், அவையும் இழக்கின்றார். கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா நாடு, நகரம், சேனை, யானை எல்லாத்தையும் இழந்துட்டார். கடைசியில அவர்கள் மட்டும்தான் எஞ்சி இருக்கிறார்கள். ஆனா அவர்களையே பகடையாக மாற்றும்படி சகுனியினுடைய உந்துதலாலே ஆக்கி முடித்தார். இப்போ பஞ்சபாண்டவர்களும் அடிமையாகி விட்டார்கள். இப்போ ஆட்டத்துல என்ன இருக்கு? அவ்வளவுதான், ஆட்டம் முடிஞ்சு போச்சு. அவர்களே அடிமையான பிறகு எதை வைத்து ஆடுவது அப்படின்னு அந்த தோல்வியை ஏற்றுக்கொள்ளுகிற நேரத்துல சகுனி சொல்கிறார், தர்மா, உன் நிலை யாருக்கும் வரக்கூடாது. நான் உனக்கு இன்னும் ஒரு வாய்ப்பு தருகிறேன். அந்த வாய்ப்பை நீ பயன்படுத்தி கொண்டு ஒரே ஒரு முறை இந்த பகடையை உருட்டு. வெற்றி பெற்றுவிட்டால் அனைத்தும் உனக்கு சொந்தம், இல்லையேல் அப்பொருளை மட்டும் என்னிடத்தில் தந்துவிடு அப்படிங்கிற. அப்படி என்ன பொருள் என்னிடத்தில் இருக்கிறது? நானே அடிமையாகி விட்டேன், இனிமேல் வைத்து ஆடுவதற்கு என்கிட்ட ஒண்ணுமே கிடையாதுங்கிறார் தர்மர். இல்ல இல்ல இருக்கு. நீங்க வரும்போது கூட மனைவின்னு ஒரு பெண்ணை அழைச்சிட்டு வந்தீங்கல்ல, ஆபத்தில் உதவுபவள் தானே மனைவி. அதனால ஒருவேளை அவளை வைத்து ஆடுகிற போது உங்களுக்கு வெற்றி கிடைத்து விட்டால், அவள் உங்களுக்கு வெற்றியை பெற்று தந்து விட்டாள், அதனால அவளை வைத்து ஆடுனார். யாரும் செய்ய துணியாத ஒரு காரியத்தை அங்கு தர்மர் செய்கின்றார். தன்னுடைய மனைவியை பந்தய பொருளாக வைக்கிறார். இப்ப அந்த ஒரு பகடையில தான் இருக்குது மானம் மரியாதை எல்லாமே. ஆனா என்ன பண்றது?
அதுவும் சகுனிக்கே சாதகமாக சென்று முடிகின்றது. இப்போ அடிமைகள் அனைவரும் இங்கு இருக்கிறார்கள். அந்த புறத்தில் அடிமைகளுக்கு என்ன வேலை? அவளை பிடிச்சு இழுத்துட்டு வா அப்படின்னு துச்சாதனனை அனுப்புகிறார். அந்த துச்சாதனன் போய் பிடித்து இழுத்து கொண்டு வந்து சபையிலே நிறுத்துகிறார். அந்த அம்மா சபைக்கு நம்பி தான் வந்தா. ஏன்னா பெரியவர்கள் எல்லாம் நிறைந்த சபை, நீதி நிறைந்த சபை, தன்னுடைய கணவன்மார்கள் ஐவரும் இருக்கின்ற சபை, ஆகவே நமக்கு எந்த ஆபத்தும் ஏற்படாது என்று நம்பி வந்தாள். ஆனால் அங்க வந்த பிறகுதான் அவளுக்கு தெரிகிறது அந்த சபையினுடைய நிலை. போய் ஒவ்வொருவராக முறையிடுகிறார். யாரும் அவளை காப்பாற்றுவதற்கு முன்வரல. அடிமைகளுக்கு மேலாடை இருக்கக்கூடாது, மேலாடையை அகற்றுங்கள் அப்படின்னு உடனே ஆண்கள் எல்லாம் ஈராடையை உடையவர்கள் மேலாடையை அகற்றியாச்சு. அவள் பாவம் அபலையாக ஓராடையோடு இருக்கின்றாள். என்ன பண்ண முடியும்? துச்சாதனன் துகிலை பிடிச்சு இழுக்க ஆரம்பிக்கிறார். அப்பயாவது திரௌபதி சரணாகதி அடைந்தாளா? இல்ல. அப்பையும் அவ என்ன பண்றா? தன்னை தானே காத்து கொள்ளுவதற்குத்தான் முற்படுகிறாள். எவ்வளவோ முயற்சி செய்து பார்க்கிறாள். ஆனா எதுவும் அவளுக்கு பலிக்கல. அப்படியே புடவை போக போக போகத்தான் அவளுக்கு தோணுது, மானம் போய்விட்டால் உயிரை விட்டுற வேண்டியதுதான். உயிர் அதற்கு பிறகு இருந்து என்ன பயன்? இந்த உயிர் போனா எங்க போகும்? ஆன்மா பரமான்மா கிட்ட தான் போகும். அந்த பரமான்மாவை மறந்துட்டோமே அப்படின்னு அப்பதான் பரமாத்மா ஞாபகம் வருது. இனிமேல் நம்மை காப்பாற்ற நம்மாலாகாது, நம்மை சுற்றி இருப்பவர்களாலும் ஆகாது, கிருஷ்ணன் ஒருவரே நம்மளை காப்பாற்ற முடியும்னு ரெண்டு கையையும் விட்டுட்டார். விட்டுட்டு கோவிந்தான்னு பெருமாளை கூப்பிட்டார். பெருமாள் லட்சோப லட்சம் புடவையை கொடுத்தார் அப்படிங்கிற அந்த வரலாறு நம்ம பார்க்கிறோம் இல்லையா? அப்போ கடைசியாகத்தான் திரௌபதிக்கு சரணாகதி அடைய வேண்டும் என்று தோன்றியது. இது திரௌபதி வரலாறோட மட்டும் நம்ம நிறுத்திக்க கூடாது. இது ஏதோ பாரதத்துல சொன்ன கதை அப்படிங்கிறத நம்ம மறந்துடணும். இதை நம் வாழ்க்கையோடு நீங்க ஒப்பிட்டு பாருங்க. திரௌபதி என்பது நம்முடைய ஆன்மா. இந்த ஆன்மாவுக்கு ஒரு பிரச்சனை வருது, ஒரு துன்பம் வருதுன்னா அது உடனே போய் பகவான் கிட்ட சரணாகதி அடையுதா அப்படின்னா கிடையாது. எல்லாம் செஞ்சு பார்த்து எல்லா வகையிலும் தேடி முயற்சி பண்ணி அலைந்து ஒன்றும் நடக்கலைன்னா கடைசியில போய் அது எங்க நிக்குது அப்படின்னா கடவுள்கிட்ட போய் நிக்குது. அதைத்தான் சரணாகதியை அப்போ பண்றதுக்கு இப்பவே பண்ணிடணும். பிரச்சனை வந்து துன்பப்பட்டு அந்த துன்பத்தில இருந்து மீள முடியாம தவித்து அப்ப புத்தி பேதலித்து போய் அப்ப சரணாகதி பண்ண தெரியாம போயிட்டா எப்படி இறைவனை வணங்குறதுங்கிறது தெரியாத போயிடுமே. அப்ப அந்த நேரத்துல நாம போய் நின்னுகிட்டு எங்களை காப்பாத்துங்கிறதுக்கு முன்னாடியே நாம இறைவனை சரணாகதி அடையணும். ஆற்றாது வந்து உன் அடி பணியும் ஆப்போலே அப்படிங்கிற இந்த உலகத்துல இருக்கிறவங்க எல்லாம் தங்களை தாங்களே காப்பாற்றி கொள்ளலாம் என்று நினைத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் உன் கருணை இல்லாத அது நடக்காது. உன்னுடைய திருவடியை சரணாகதி அடையாமல் அது கிடைக்கவே கிடைக்காது அப்படிங்கிறத நாச்சியார் இந்த நாள் பாடல்ல நமக்கு பதிவு பண்றார். அதனால நானே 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 எல்லாம் செய்து கொள்வேன் அப்படிங்கிறத மறந்துட்டு எல்லாவற்றையும் கிருஷ்ணருடைய திருவடியிலே நாம் சமர்ப்பித்து விட்டோமே ஆனால் நிச்சயமாக நம் ஒவ்வொருவருக்கும் வாழ்க்கையில அந்த கிருஷ்ண பரமாத்மா எல்லா விதமான நன்மைகளையும் அருளுவார் அப்படிங்கிறத இன்றைய நாச்சியாருடைய பாடல் நமக்கு விளக்குகிறது. இது போன்ற பல நல்ல பதிவுகளை தொடர்ந்து அறிந்து கொள்வதற்கு நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நண்பர்கள், உற்றார் உறவினர்கள்னு எல்லோரோடும் இந்த மாதிரி பதிவுகளை எல்லாம் பகிர்ந்து கொள்ளுங்க. மீண்டும் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுவது திருமுருகவள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி desa mangaiyarkarasi. நன்றி, வணக்கம்.